வீட்டில் நடக்கக்கூடிய தீங்குகள், தீமைகள். இப்போ பார்த்தாலும் ஒரே வீடு மூடகமாக இருக்குது, சண்டை சச்சரவுகளாக இருக்குது, என்ன பிரச்சனைனே தெரியல, காசு வரதும் தெரியல போகிறதும் தெரியல. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா இன்பேலன்ஸ்டு மைண்டாக இருக்காங்க எல்லோரும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் சண்டை போட்டுக்கிறாங்க, எதிர்முனையில் இருக்காங்க எல்லாருமே. நல்லா தான் இருந்துச்சு, ஏன் இப்படி? திருஷ்டின்னு சொல்லலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி பிரச்சனைன்னு சொல்லலாம், இல்லை காற்று வாக்கில் இருக்கக்கூடிய கரும்புகை என்று சொல்லலாம். கரும்புகைனா கருப்பாலாம் தெரியாது, முகம் மாற்றினா ஒரு மூஞ்சை பார்த்து ஒன்று பிடிக்காது. முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருப்பாங்க, திடீர்னு வந்து ரிஃப்ளெக்ஷனாக மாறும். ஏன்? வீடோடைய அமைதி நிலவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை என்ன பண்ணும், இதை நீங்கள் சென்ஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3 ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் நான் சொன்னேன் இல்லையா, வரிசையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பறந்தோடி போய்விடும். வீட்டில் எப்பேற்பட்ட சூனியக்கட்டாக இருந்தாலும் சரி, வேறு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கண்ணர்களாக இருந்தாலும் சரி, உடைந்து விடும். அப்போ வீடு வீடாக இருக்கும். வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வீட்டில் நடக்கக்கூடிய தீங்குகள், தீமைகள். இப்போ பார்த்தாலும் ஒரே வீடு மூடகமாக இருக்குது, சண்டை சச்சரவுகளாக இருக்குது, என்ன பிரச்சனைனே தெரியல, காசு வரதும் தெரியல போகிறதும் தெரியல. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா இன்பேலன்ஸ்டு மைண்டாக இருக்காங்க எல்லோரும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றும் சண்டை போட்டுக்கிறாங்க, எதிர்முனையில் இருக்காங்க எல்லாருமே. நல்லா தான் இருந்துச்சு, ஏன் இப்படி அப்படின்னா திருஷ்டின்னு சொல்லலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி பிரச்சனைன்னு சொல்லலாம், இல்லை காற்று வாக்கில் இருக்கக்கூடிய கரும்புகை என்று சொல்லலாம். கரும்புகைனா கருப்பாலாம் தெரியாது, கரும்புகையாக வந்து நிற்கும். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக கவனிச்சிருக்கணும், அசால்ட்டாக விட்டுருக்கக்கூடாது. இது அப்படியே வியாதியாக மாறும், மனவியாதியாக மாறும். ஸோ வீட்டில் இருக்கவங்க இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சிரிச்ச முகத்தோடு எப்பொழுதுமே பார்த்திங்கனாக்கா அட்ஜஸ்டபிள் இருக்கும். இன்பேலன்ஸ் பேலன்ஸ் இல்லாமல் ஸ்டக்காகி ஈவனாக இல்லாமல் எதிர்முனையாக இருந்துச்சுனாக்கா அது முகமாத்தாக மாறிவிடும். முகமாத்துனா ஒரு மூஞ்சை பார்த்து ஒன்று பிடிக்காது. முன்னாடி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருப்பாங்க, திடீர்னு வந்து ரிஃப்ளெக்ஷனாக மாறும். ஏன்? அந்த கெமிஸ்ட்ரி உடஞ்சிருக்கும் இந்த கரும்புகையினால். கரும்புகையினால் கருப்பாக திருப்பி சொல்கிறேன், திருஷ்டியாக இருக்கலாம், நெகட்டிவிட்டியாக இருக்கலாம், வே ஆஃப் லெங்த் வந்து நமக்கு இன்மேட்சிங்கில் வந்து நின்றுடும். ஸோ இது இன்னதென்று சொல்ல முடியாது, இனம் புரியாது. ஏன் இவன் நம்மள்கிட்ட பேசலை, ஏன் நம்மள்கிட்ட இவன் கோவப்படுறான், ஏன் இவன் வந்து இது நாள் வரைக்கும் நம்ம முன்னாடி என்ன பண்ணியிருப்போம் நார்மலாக இருக்கும், இந்த நாள் வரைக்கும் ஏன் இப்போ திடீர்னு நம்மளை புரிஞ்சிக்கல, முன்னாடி விளையாட்டாக பேசின விஷயங்களை கூட சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க, இப்போ சும்மா விஷயத்துக்கு ஜோக்கு கடிச்சிருப்போம் பார்த்திங்கன்னா சீரியஸாக இருக்கும். இதை எல்லாமே அந்த chemistry extreme power point block ஆகிறதுனால, இல்லைன்னா உடஞ்சி போகிறதுனால, இல்லை ஜிக்ஸாக்காக இருக்கிறதுனால. இதுதான் வீடோடைய அமைதி நிலவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை என்ன பண்ணும், இதை நீங்கள் சென்ஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த குழம்பு வச்ச சட்டி இந்த மாதிரி இல்லாமல் புது சட்டியாக எடுத்துக்கோங்க. லைட்டாக பச்சை கற்பூரம் கொஞ்சம் விறகுகள் போட்டு நெருப்பு எரியும் பொழுது அந்த கந்து அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பு கந்தாக மாறிடும். சாம்பிராணி போடுறதுக்கு பயன்படுத்துவாங்கள்ல அந்த மாதிரி கொட்டாங்குச்சி இந்த மாதிரிலாம் போட்டு எரித்து அதை அப்படி நெருப்பு கந்தாக வச்சுக்கோங்க. வேப்பலையை கைப்படி உள்ளே போட்டுருங்க.
கொஞ்சம் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் புகை அப்படியே வரும். மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி, வேப்பிலை மிளகு கைப்பிடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள், இதை போட்டிங்கன்னா அந்த புகை வரும். இந்த புகையை நம் வீடு முழுவதும் காண்பிக்க வேண்டும். கொசு இருந்தால் கொசு ஓடி போயிடும், வைரஸ் இருந்தால் வைரஸ் போயிடும். மஞ்சள் கிருமிநாசினி, மிளகு வந்து எப்பேற்பட்ட தீங்கையும் ஒடிக்கக்கூடியது. பச்சை கற்பூரம் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்கு. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3 ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் நான் சொன்னேன் இல்லையா, வரிசையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பறந்தோடி போய்விடும். புகையை போட்டு நம்ம வெளியிலலாம் போயிடக்கூடாது, நம்மளும் அதை சுவாசிக்கணும், வீடும் சுவாசிக்கணும். இப்படி சுவாசிக்கும் பொழுது வீடு வீடாக மாறும். இப்படி போட்டுடுறீங்க இல்லையா, இப்போ வந்து என்ன பண்ணுறோம், வேப்பிலையில் போட்டுறோம், எல்லாம் போட்டுறோம், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது காலையில் பண்ணிடுறீங்க. ஈவினிங் வந்து பால் சாம்பிராணி மட்டும் நம்ம அது போடணும். ஏன்னா கசப்பு எப்பொழுதுமே வீட்டில் இருக்கக்கூடாது. அப்போது கசப்பு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக அந்த வேப்பிலை கசக்கும் இல்லையா, வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிலாம் ஓடிடும். கசந்த வீடு கசந்த வீடாக இருக்கக்கூடாது, அங்கே சுகந்தம் இருக்க வேண்டும். அப்போ ஈவினிங் டைமில் என்ன பண்ணுறோம், பால் சாம்பிராணி போட்டு சும்மா அப்படியே அப்படியே சாம்பிராணி போட்டு மணக்க வச்சிடணும் வீடை. தசாங்கம் வந்தால் தசாங்கம் ஏற்றி வைக்கலாம். இப்படி வாசனை திரவியங்களோடு நம் வீடு வந்து நிறைவு பண்ணணும். அந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் இதை போடணும், ஞாயிற்றுக்கிழமை புகை போட்டு அதை நிவர்த்தி செய்து விட வேண்டும். இப்படி மட்டும் நம்ம ஒரு 3 வாரம் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் இருக்காது, இன்பேலன்ஸ் இருக்கும். அப்போ எங்கெங்கெல்லாம் வேணும்னா அது நியூட்ரல் ஆகும். அப்போது வீடு வீடாக இருக்கும், உயிர் வாழ்கிற கூடு கூடாக இருக்கும், மனம் மனமாக இருக்கும், மணக்க ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது இந்த ஒரு விஷயத்தில். ஸோ அதனால் இதை சாதாரணமாக வீடு மனதால் கசக்கும் பொழுது, இயற்கையோடு நம்ம பணத்தால் கசக்கும் பொழுது, பணத்தடை இருக்கும் பொழுது இதை நம்ம அசால்ட்டாக விட்டுறாமல் இதை மட்டும் செஞ்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் எப்பேற்பட்ட சூனியக்கட்டாக இருந்தாலும் சரி, வேறு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கண்ணர்களாக இருந்தாலும் சரி, உடைந்து விடும். அப்போ வீடு வீடாக இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.